நேத்து வீட்டுக்கு போய் படிச்சீங்களா?
இல்ல மிஸ்.
நேத்து நான் என்ன சொன்னேன்? போனதுமே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு Dress மாத்திட்டு படிக்கணும்னு சொன்னனா இல்லையா?
நாங்க ஃபேஸையும் வாஷ் பண்ணல, Dress-ஐயும் மாத்தல, அதான் படிக்கல. நீங்க ஏன் Dress மாத்திட்டு படிக்க சொன்னீங்க?
இல்ல நான் மட்டும் படிச்சு கிழிச்சிருப்பல்ல. ஏன் மிஸ், தூங்கி எழுந்ததும் நரி முகத்துல முழிச்சா நல்லதா? தெரியலனா அப்படிதான் சொல்லுவாங்க. நம்ம ஸ்கூல்ல நரி ஒண்ண வாங்கி கட்டி போடுங்க மிஸ். தூங்கி எந்திரிச்சதும் நரி முகத்துல முழிச்சா நல்லது தானே. மணி, உங்க மாமா நேத்து ஏன் அழுதுட்டு இருந்தாரு?
ஒரு பொண்ணுக்கு வித்தியாசமா லவ் சொன்னாரு.
வித்தியாசமானா எப்படி சொன்னாரு?
I love யூன்னு சொல்லாம உனக்கு கொல்லி போடுற பாக்கியத்தை என் மகனுக்கு கொடுப்பியான்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பொண்ணு திட்டிக்கிட்டே போயிருச்சா.
உங்க அம்மாக்கும் அப்பாக்கும் சண்டை வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? நான்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டேன். சண்டை வந்ததுமே எங்க அப்பா மொத செருப்பை எடுத்து, உங்க அப்பாவுக்கு அறிவே இல்ல, பொம்பளைய போய் அடிக்கிறாரு. முழுசா கேளுங்க மிஸ். செருப்ப கையில எடுத்துட்டு எங்க அப்பா வீட்டை விட்டு ஓடிடுவாரு. எங்க அப்பா மட்டும் இருந்தாருன்னா எங்க அம்மா விளக்க மாத்த பிச்சிருவாங்க. எப்படி பிப்பாங்க? எங்க அப்பாவை அடிச்சு அடிச்சுதான். அடப்பாவி. எல்லாரும் சேவிங் பண்ணணும். சேவிங் பண்ணாதான் காசு சேரும். எங்களுக்கும் சேவிங் பண்ணணும்னு தான் ஆசை. ஆனா சலூன் கடைக்காரன் தாடி மீசை இருந்தாதான் சேவிங் பண்ணுவோங்கறான். உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
தமன்னாவை தான் பிடிக்கும்.
வெக்கமா இல்ல, தமன்னாவை பிடிக்குங்கிற? நாங்கன்னா தான் வரிஞ்சு கட்டிட்டு வருவீங்க. இதே கேள்விய போய் தமிழ் வாத்தியார்ட்ட கேட்க வேண்டியது தானே? ஏன்?
நேத்து தமிழ் வாத்தியார் கிளாஸ்ல தமிழ் இசை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், தமிழ் இசை இல்லாம தூங்க மாட்டேன் சாப்பிட மாட்டேன்லாம் சொன்னாரு. பாவம் அந்த அம்மா, தான் கட்சி உண்டு வேலை உண்டுன்னு இருக்காங்க. இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா அந்த அம்மாவுக்கு இழுக்காயிராது.
அவரு தமிழ் இசைய பிடிக்கும்னு தான் சொன்னாரு. அந்த அம்மாவை தான் நாங்களும் சொல்றோம். ஏன்டா இப்படி பேசி எனக்கு டென்ஷன் ஏத்துறீங்க? மிஸ், கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
ஆமா மிஸ், தண்ணி வேணா குடிக்கிறீங்களா?
என்னடா திடீர்னு அக்கறையா பேசுறீங்க?
மிஸ், ஒன்பதாவது மாசத்துல பொண்ணுங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுமா.
அதை ஏன்டா இப்ப சொல்றீங்க?
இப்போ ஒன்பதாவது மாசம் தானே நடக்குது.
யாரு சொன்னா?
செப்டம்பர் ஒன்பதாவது மாசம் தானே மிஸ்.
முடியலடா சாமி.
மிஸ், சாப்பாடு இல்லாம பட்டினியா கிடக்குறவங்க ரொம்ப பாவம் இல்ல?
ஆமாடா, பாவம் தான்.
ஆனா சாப்பாடு இருந்தும் சாப்பிட விடாம தடுக்கிற ஆளுகளை என்ன மிஸ் பண்றது?
அந்த மாதிரி ஆளுகளை தூக்குல தொங்க விடணும்.
அப்ப உங்களை தொங்க விட்டுறலாமா?
என்னையா, எதுக்கு?
எனக்கு பயங்கரமா பசிக்குது. சாப்பாடு வச்சிருக்கேன், ஆனாலும் எங்களை சாப்பிட விட மாட்டீங்களே.
அதெல்லாம் லஞ்ச்ல சாப்பிட்டுக்கோங்க. எப்ப பாரு சாப்பாடு சாப்பாடு. 5 மார்க் எடுத்துட்டு சந்தோஷமா இருக்க.
போன தடவை 95 மார்க் எடுத்துச்சு அழகு மீனா. இன்னும் பாக்கி 5 மார்க் எங்கன்னு நீங்க கேட்டீங்க. என்னையும் நீங்க அந்த மாதிரி கேட்ட கூடாதுன்னு தான் நீங்க கேட்ட 5 மார்க்கை எடுத்திருக்கேன்.
<laughs> 9 மார்க் எடுத்துட்டு உனக்கு இந்த சிரிப்பு தேவையா? ஹரி 90 மார்க் எடுத்திருக்கான். <laughs> மறுபடியும் சிரிக்கிற நீ? 90 மார்க் எடுத்து என்ன பிரயோஜனம்? ஜீரோவுக்கு தான் மதிப்பு இல்லல. சொல்ல போனா நானும் 9 அவனும் 9. இங்க பாருங்க, படிப்பை மட்டும் தான் நம்ம கிட்ட இருந்து யாரும் புடுங்க முடியாது. ஏன் தெரியுமா?
ஏன்னா நீங்க சொல்லி கொடுக்கிற லட்சணம் அப்படி.